அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவடத்தால் காயமடைந்தவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மயோபதி பாதிப்புடையவர்களுக்கு ஆயில் மசாஜ், பிசியோதெரப்பி, பாத அழுத்த சிகிச்சை மற்றும் பிராணாயாமம், யோகா போன்ற பயிற்சி முறைகளில் தீர்வு கண்டு வருகின்றோம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை, சாலையோரங்களில் இருக்கும் ஆதரவற்ற கைவிடப்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், சாதுக்கள் ஆகியோர்களுக்கு தேடிச் சென்று உணவு வழங்கி வருகின்றோம். இப்படியான இறை சேவைக்கு நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு எயிட்டி ஜி டுவெல் ஏஏ வருமான வரி விலக்கு உள்ளது. தொடர்பு எண் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. இந்த காணொலியை காண்பவர்கள் உங்களுக்கு பயனளிக்காவிட்டாலும் எங்கேனும் முடங்கி கிடக்கும் ஒரு மாற்றுத்திறனாளி பயனடைவதற்காக இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்கள். இது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். நன்றி.